தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
சுற்றுலா நகரமான Puducherry யில் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தமிழகம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் லட்சக்கணக்கானோர் Puducherry க்கு வருகை புரிந்தனர். சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் Puducherry அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் சார்பில் நட்சத்திர விடுதிகள், திறந்தவெளி மைதானத்தில் பல்வேறு கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக புத்தாண்டை வரவேற்க குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மற்றும் சுற்றுலா பயணிகள் பல்லாயிரக்கணக்கானோர் கடற்கரை சாலையில் திரண்டனர். அங்கு சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற இன்னிசை நிகழ்ச்சியில் இசைக்கு ஏற்றவாறு நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனிடையே Puducherry யில் முதல் முறையாக ட்ரோன் ஷோ நடத்தப்பட்டது. புத்தாண்டு பிறப்பதற்கு 5 நிமிடத்திற்கு முன் வானில் பறக்கவிடப்பட்ட 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வண்ண மின் விளக்குகளை மின்னியவாறு Puducherry யின் பாரம்பரிய சின்னங்கள், புத்தாண்டு வாழ்த்து மற்றும் பல்வேறு வாழ்த்து வாசகங்களை வானில் மிளர செய்தது. இவற்றை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து ஆரவாரம் செய்தனர். தொடர்ந்து வானவேடிக்கை மற்றும் லேசர் ஷோவும் நடத்தப்பட்டு புதிய ஆண்டுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதேபோல் சரியாக 12 மணி ஆனதும் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஹாப்பி நியூ இயர் என்று உற்சாகமாக குரல் எழுப்பியபடியும் கைகளை குலுக்கியும் புத்தாண்டு வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து கடற்கரை சாலையில் இருந்த அனைவரையும் காவல்துறையினர் பாதுகாப்பாக வெளியேற்றினர். இதேபோல் நள்ளிரவு தேவாலயங்களிலும் புத்தாண்டையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. மேலும் இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டம் Puducherry யில் எவ்வித அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் அமைதியாக நடைபெற்றது. Puducherry அரசு பள்ளிக் கல்வித்துறை உடற்கல்வி பிரிவு சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான தடகள போட்டி 2025-26 தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் 2 நாட்கள் நடைபெற்றது. இதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. போட்டியில் ஒருங்கிணைப்பு மற்றும் மேலாண்மை பணிகளை முனைவர் ரவிக்குமார் மேற்கொண்டு அனைவரையும் வரவேற்றார். மேல்நிலை கல்வி இணை இயக்குநர் சிவகாமி விழாவிற்கு தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம் வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் Rangaswamy போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தடகள போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். விழாவில் உடற்கல்வி விரிவுரையாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் Puducherry, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளைச் சேர்ந்த மொத்தம் 640 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
4 Irai Tamil, Irai Idal of under 14 girls 600 meters, first place 6, second place goes to Irai Idal of zone 3.
To the stage.
உயரப்பர அறக்கட்டளை தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் தொடக்க விழா Puducherry தமிழ் சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு SC ST Congress கட்சி தலைவர் ஜெயபால் தலைமை தாங்கினார். காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகி குமரன் முன்னிலை வகித்தார். விழாவில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பல்வேறு சமூக அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Puducherry வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் செந்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி அதே பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் கஞ்சா மற்றும் மதுபோதையில் அவரது வீட்டின் அருகே ரகளையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை தட்டி கேட்ட செந்திலுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் அருகில் கிடந்த கல்லை எடுத்து செந்திலை சராமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த செந்தில் இரத்த வெள்ளத்தில் மிதந்த நிலையில் அக்கம்பக்கத்தினர் அவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை கண்டித்து குடிபோதையில் மீனவரை கொலை செய்த இளைஞர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வைத்திக்குப்பம் பகுதி மக்கள் துணைநிலை ஆளுநர் இல்லம் அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டக்காரர்கள் மறியலை கைவிட்டனர். இதனைத் தொடர்ந்து வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த 2 இளைஞர்களை போலீசார் கைது செய்து அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புத்தாண்டின் முதல் நாளிலேயே மீனவர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் Puducherry முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry நாட்டு நலப்பணி திட்டமும் சாலை போக்குவரத்து கட்டுப்பாட்டு பிரிவும் இணைந்து புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் பொதுமக்களை சாலைகளில் ஒழுங்குபடுத்துவதற்காகவும் சேவையில் ஈடுபட்டனர். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் பணிகளில் தன்னார்வலர்கள் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டனர். இப்பணிக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் வழிகாட்டுதல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நேரு வீதியில் உள்ள போக்குவரத்து காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாகராஜ், நாட்டு நலப்பணித் திட்ட மாநில திட்ட அதிகாரி சதீஷ்குமார், Puducherry மாநில நாட்டு நலப்பணித் திட்ட ஒருங்கிணைப்பாளர் கலைவாணி பாண்டியன் மற்றும் Puducherry நாட்டு நலப்பணித் திட்ட கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் சரவணன் ஆகியோர் தலைமை தாங்கி வழிகாட்டினர். இந்த கூட்டத்தில் தன்னார்வலர்களுக்கு போக்குவரத்து ஒழுங்குபடுத்தும் நெறிமுறைகள், வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்களை அறிய உதவும் QR கோடு அறிமுகம், போக்குவரத்து நெரிசல் நேரங்களில் பொதுமக்களுக்கு வழிகாட்டுதல் மற்றும் தேவையான அறிவுரைகள் வழங்கப்பட்டன. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் இந்த பணியில் ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப்பள்ளி, நாவலர் நெடுஞ்செழியன் அரசு மேல்நிலைப்பள்ளி, வஉசி அரசு மேல்நிலைப்பள்ளி, ஃபாத்திமா மேல்நிலைப்பள்ளி ஆகிய கல்வி நிறுவனங்களின் நாட்டு நலப்பணி திட்டத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்று தங்களது சேவையை வழங்கினர்.
Puducherry பாஜக மாநில அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில பாஜக தலைவர் வி.பி. ராமலிங்கம் ஜனவரி 12ஆம் தேதி சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் விழா தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுவதாக தெரிவித்தார். இதனை முன்னிட்டு Puducherry பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பில் விவேகானந்தர் கோப்பை மாநில அளவிலான பகல் இரவு கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக அறிவித்தார். இந்த போட்டிகள் Puducherry அண்ணாதிடல் மைதானத்தில் வரும் ஜனவரி 8 முதல் 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. 8 ஓவர்கள் கொண்ட இந்த போட்டிகளில் Puducherry மாநிலம் முழுவதிலும் இருந்தும் இளைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். போட்டிகளில் முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சம், இரண்டாம் பரிசாக ரூபாய் 50,000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 30,000, நான்காம் பரிசாக ரூபாய் 20,000 வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு போட்டிக்கும் மேன் ஆஃப் the match விருது வழங்கப்படுவதுடன் மேன் ஆஃப் the series உள்ளிட்ட சிறப்பு விருதுகளும் வழங்கப்பட உள்ளன. மொத்தமாக ரூபாய் 4 லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. அனைத்து வீரர்களுக்கும் ஃபிட் இந்தியா மற்றும் கேலோ இந்தியா திட்டங்களுடன் இணைந்து பங்கேற்பு சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். போட்டிகளுக்கான முன்பதிவு ஜனவரி 1 முதல் ஜனவரி 4 வரை நடைபெறும் என தெரிவித்தார். மேலும் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஜனவரி 12ஆம் தேதி நடைபெறும் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்க உள்ளதாகவும் வி.பி. ராமலிங்கம் தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக இளைஞரணி மாநில தலைவர் ஆடலரசன் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இளைஞர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள், கிரிக்கெட்டிலே மிகச்சிறந்த ஆர்வலர்கள் எல்லாம் இதை கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு நாளைய இந்தியாவினுடைய சிறப்பு கிரிக்கெட் நட்சத்திரங்களாக ஜொலிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதை தயவு செய்து இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். பரிசு தொகையெல்லாம் இரண்டாம் பட்சம். இதனுடைய நேரடி பார்வை நம்மளுடைய தேசிய தலைமை இதை உன்னிப்பாக பார்த்து இதில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடுபவர்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. இந்தியாவிலே மாநில அளவிலே, ரீஜன் அளவிலே, தேசிய அளவிலே மிக சிறந்த இடத்திலே இவர்கள் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை மிகச்சிறந்த தலைவர்கள், விளையாட்டுத்துறை மந்திரிகள் உட்பட அனைவரும் கூர்ந்து பார்க்கிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அதனால அனைத்து இளைஞர்களும், கிரிக்கெட் மேல் ஆர்வம் கொண்ட அனைத்து இளைஞர்களும் நீங்கள் மிகச் சிறப்பான அளவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு இந்த சிறப்பான ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வையிலும் அந்த விளையாட்டு இளைஞர்கள் படுவார்கள். பங்கு பெறும் இளைஞர்களும் தேசிய அளவிலே கவனத்தில் கொள்ளப்படுவார்கள். வெற்றி பெறுபவர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். இந்த சர்டிபிகேட் மிகப்பெரிய வேல்யூபிளானது. நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சரும் கல்வி அமைச்சரும் உடைய பார்வையிலே நடைபெற இருக்கிறது. சிறப்பு கவனத்தை விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் உன்னிப்பாக பார்த்து அதற்கான தேசிய பரிந்துரைக்கெல்லாம் ஏற்பாடு செய்ய இருக்கிறார்கள். ஆகையால் புதுவையில் இருக்கிற அனைத்து விளையாட்டு கிரிக்கெட் ரசிகர்களும் இதில் பங்கு கொண்டு நீங்கள் சிறப்படைய வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம். மிகச்சிறந்த இளைஞர் 100 இளைஞர் கொடுத்தால் இந்த நாட்டை மாற்றி காட்டுவேன் என்று சொன்ன ஒரு அற்புதமான விவேகானந்தருடைய நினைவு தினத்திலே இதனை நாம் பிறந்த தினத்திலே இதை நாம் செயல்படுத்த இருக்கிறோம். ஆகையால் நீங்கள் எல்லோரும் விளையாட்டு வீரர்கள் எல்லாம் கலந்து கொண்டு உங்களுடைய வெற்றியையும் உங்களுடைய திறமையையும் இங்கே பதிய வைக்க வேண்டும். அதன் மூலமாக நீங்க தேசியத்தினுடைய கவனத்தில் செல்ல இருக்கிறீர்கள் என்று சொல்லி அதற்கு சிறப்பு விருந்தினராக அண்ணாமலைஜி அவர்கள் வந்து பரிசளிக்க இருக்கிறார். அவருடைய பொற்கரங்களாலே நீங்கள் பரிசு பெற இருக்கிறீர்கள். அனைவருக்கும் நீங்க சொல்லும் மாதிரி மேன் ஆஃப் the மேட்சும் உண்டு, மேன் ஆஃப் the series உண்டு. ஒவ்வொரு மேட்சுக்கும் இதை கவனத்தில் கொள்ள இருக்கிறோம். ஆகையால் நீங்கள் சிறப்பு கவனத்தோடு இருக்க இருக்கிறீர்கள். உங்களுக்கு 4 நாட்கள் மட்டுமே கொடுக்கப்படுகின்றன. 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த பதிவு இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு மிக கவனமாக இதில் பதிவு பெற்று நீங்கள் இந்த களத்திலே இறங்க இருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த தை மாதம் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி இருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் அனைவரும் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய யுவா மோர்ச்சா மிக சிறப்போடு ஏற்பாடு செய்கிற இந்த நிகழ்வுகளே நீங்கள் கலந்து கொண்டு மிகச் சிறப்பான ஒரு இடத்தை அடையுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
Puducherry யில் வழக்கமாக உற்சாகத்துடன் 2026ஆம் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம். புத்தாண்டையொட்டி உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. பின்னர் விநாயகருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் உற்சவர் ராஜ அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். அதிகாலை முதலே பக்தர்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட்டனர். மேலும் கோவிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. வருடத்தின் முதல் நாள் என்பதால் நீண்ட வரிசையில் காத்திருந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்தனர். இதேபோல் Puducherry யில் உள்ள பல்வேறு கோவில்களிலும் பக்தர்கள் சுவாமியை வழிபட்டனர்.
உலகம் முழுவதும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பொதுமக்கள் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதியில் நிர்வாகிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் மற்றும் அவரது துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆகியோர் நிர்வாகிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் புத்தாண்டை முன்னிட்டு முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார் தலைமையில் ஆளுயர சாக்லேட் மாலை அணிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் டைரி மற்றும் கேலண்டர்களை நிர்வாகிகளுக்கு வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ADS Damodaran, பொதுச் செயலாளர் சீனிவாசன், தொகுதி தலைவி மல்லிகா உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்த நிர்வாகிகள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசு பாரதியார் பெயரை போற்றுவதும் மறுபுறம் அவரை களங்கப்படுத்துவதும் மோடி அரசின் வேலையாக உள்ளது. Puducherry பாரதியார் கிராம வங்கியின் பெயரில் பாரதியார் பெயரை மத்திய அரசு நீக்கியது உள்நோக்கம் கொண்டது என்றார். Puducherry யை ஆளும் பாஜக கூட்டணி அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் 10% வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எந்த ஒரு புதிய திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை. 2.5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று கூறியவர்கள் 2100 பேருக்கு கூட வேலைவாய்ப்பு வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். போலி மருந்து விவகாரத்தில் 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் நேரடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் கைது செய்யப்படவில்லை. பாஜக, NR Congress சேர்ந்த முக்கிய அரசியல் புள்ளிகள் கையூட்டு பெற்றிருக்கிறார்கள். முதலமைச்சரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். சபாநாயகர் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்தார். Puducherry யில் தயாரிக்கப்பட்ட போலி மருந்து இந்தியா மட்டுமல்ல இலங்கைக்கும் கடத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்தும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்திய நாராயணசாமி, புதிய பேருந்து நிலையத்தில் ஊழல் நடைபெற்றது போல அண்ணாதிடல் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டதிலும் ஊழல் நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
மகாத்மா காந்தி கிராமப்புற கட்டாய வேலைவாய்ப்பு திட்டம் என்ற அடிப்படையில் 1995ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள், விவசாய தொழிலாளிகள், விவசாயிகள், தாய்மார்கள் இவர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அதை உறுதிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் 55,000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி.
அதாவது மத்தியில மோடி அரசாங்கம் இருக்கு, இடி எப்படி செயல்படுது, அமலாக்கத்துறை எப்படி செயல்படுது, வருமான வரித்துறை எப்படி செயல்படுது, சிபிஐ எப்படி செயல்படுது இந்த ஆட்சியிலன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்க தொடர்ந்து குற்றம் சொல்லி வரோம். மோடியினுடைய கைப்பாவையாக இந்த அமைப்பெல்லாம் செயல்படுது, அரசியல்வாதிகளை பழிவாங்கிறதுக்கு இதை செய்யறாங்கன்னு சொல்லி வரோம்.
நேரு யுவகேந்திரா, தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் MS silambam அறக்கட்டளை ஆகியவை இணைந்து விழுப்புரத்தில் நடத்திய கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகளில் Puducherry கன்னியக்கோவில் மன்னாதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் இயங்கி வரும் ஜப்பான் ஷிட்டோ ரியு கராத்தே பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு முதலிடம் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்து கோப்பைகளை வென்று சாதனை படைத்தனர். இந்த வெற்றியை தொடர்ந்து மாணவர்களை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்ச்சி பாகூர் கொம்யூன் பெரிய கன்னியக்கோவில் பச்சைவாழியம்மன் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. சிலம்ப பயிற்சியாளர் முனியப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காட்டுக்குப்பம் டாக்டர் அப்துல் கலாம் மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் சாண்டில்யன் மற்றும் இளைஞர் அணி செயலாளர் வழக்கறிஞர் அரவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற கோப்பைகளை பெற்ற மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர். நிறைவாக இளங்கோ நன்றி கூறினார். விழுப்புரத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் 14 வயதுக்குட்பட்ட கராத்தே பிரிவில் தனிஷ்கர், கவின், அமுதன், திவ்யபாரதி, லோகேஸ்வரன், சாஷி பாரதி, ஐஸ்வர்யா, வைஷ்ணவி, மவுலியா, பவித்ரா ஆகியோர் முதலிடத்தை பெற்றனர். அதே பிரிவில் மித்ரன், ரிஷ்வந்த், பவித்ரா, ஜனனி, லத்திகா ஸ்ரீ, சாக்ஷி ஆகியோர் இரண்டாம் இடத்தை கைப்பற்றினர். மேலும் 14 வயதுக்குட்பட்ட ஒற்றை சிலம்பம் போட்டியில் மயிலேஷ், ரிதீஷ்குமார், கணேஷ், கனிஷ்கா, பிரசாந்த், அனுஷா ஆகியோர் முதலிடத்தை பெற்று Puducherry க்கு பெருமை சேர்த்தனர். Puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பழைய காலனி மக்கள் கடந்த 25 ஆண்டுகளாக மனைப்பட்டா வழங்க வேண்டும் என Puducherry அரசுக்கு பலமுறை கோரிக்கை மனுக்கள் அளித்ததுடன் பல கட்ட போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இருப்பினும் சேதராப்பட்டு பழைய காலனிக்கு மட்டும் மனைப்பட்டா வழங்கப்படாமல் Puducherry அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் சேதராப்பட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சித்து புறக்கணித்து வரும் Puducherry அரசை கண்டிக்கும் வகையில் சேதராப்பட்டு பழைய காலனியில் பொதுமக்கள் ஒருங்கிணைந்து பட்டினி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் கிராம பெரியோர்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று தங்களது கோரிக்கையை வலியுறுத்தினர்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகே உள்ள Ramapuram, teacher colony, Jai Anjaneyar avenue உள்ளிட்ட பகுதிகளில் நீண்ட காலமாக கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் நுகர்வோர் மின் உபகரணங்களை முறையாக பயன்படுத்த முடியாமல் கடும் அவதியுற்றனர். இப்பிரச்சினை அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உடனடியாக சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து LT மின்பாதையை வலுப்படுத்தவும், ஒரு முறை மின்பாதையை மும்முனை மின்பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின் கம்பங்களை புதிய மின் கம்பங்களாக மாற்றவும் மின்துறை அதிகாரிகளுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்தார். இதன் அடிப்படையில் ரூபாய் 12,14,000 மதிப்பீட்டில் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அரசின் அனுமதி பெறப்பட்டதுடன் பணிகளை மேற்கொள்ள உத்தரவும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராமாபுரம் பகுதியில் புதிய மின்பாதை பணிக்கான தொடக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து மின்பாதை பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலம் சுமார் 200 மின் நுகர்வோர் நேரடியாக பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை சார்பில் மிஷன் சக்தி பெண் குழந்தையை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் ஏனாம் பிராந்தியத்தை சேர்ந்த அரசு பள்ளி மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவிகள் ஒருநாள் கல்வி சுற்றுலா சென்றனர். இச்சுற்றுலாவின் ஒரு பகுதியாக அருகில் உள்ள ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரி அறிவியல் மையம் மற்றும் வேளாண் சுற்றுலா மையங்களை பார்வையிட்டு மாணவிகள் பயன்பெற்றனர். முன்னதாக ஏனாம் பிராந்திய நிர்வாகி அங்கத்குமார் பேருந்துகளை கொடியசைத்து கல்வி சுற்றுலாவை தொடங்கி வைத்தார். நல அலுவலர் சுரேம்புடி ராஜேந்திரா தலைமையில் புறப்பட்ட மாணவிகள் மிஷன் சக்தி டி-ஷர்ட்டுகளை அணிந்து கலந்து கொண்டனர். கல்வி சுற்றுலாவை பயனுள்ள வகையில் முடித்த மாணவிகள் பெண் குழந்தையை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற ஒருமித்த கோஷங்களை எழுப்பி செல்ஃபி எடுத்துக்கொண்டு ஊர் திரும்பினர். உலகெங்கும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ள நிலையில் Puducherry உழவர்கரை தொகுதியில் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனரும் சமூக சேவகியுமான அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. சரண் தொண்டு அறக்கட்டளை அலுவலகத்தில் தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டி புத்தாண்டு கொண்டாட்டத்தை லாவண்யா தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சை வீரன்பேட், தக்கக்குட்டை, ஜே ஜே நகர், பாவாணர் நகர், லேம்பட் சரவணா நகர், மூலக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அங்கு பொதுமக்களுடன் இணைந்து கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி புத்தாண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்வுகளில் சரண் தொண்டு அறக்கட்டளை உறுப்பினர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு புத்தாண்டை கொண்டாடினர். Puducherry யில் ஊழலற்ற, நேர்மையான மற்றும் மக்களுக்கான ஆட்சி அமைய கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் RL Venkatraman அழைப்பு விடுத்துள்ளார். 2026 புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய பிரமுகர் சிவகுமரன் தலைமையில் கழக தொண்டர்கள் மாநில தலைவர் RL Venkatraman அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது வெங்கட்ராமனுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் மற்றும் பழங்கள் வழங்கி தொண்டர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து சிவகுமரன் தனது சொந்த செலவில் கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் தினசரி கேலண்டர்களை வழங்கினார். வாழ்த்து தெரிவிக்க வந்த தொண்டர்களுக்கு வெங்கட்ராமன் கட்சி துண்டு அணிவித்து இனிப்புகள் வழங்கி தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்வில் RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பிரமுகர் சிவகுமரன் தலைமையில் கோமதி சங்கர், சுப்பிரமணி, சிவகுமார், சமூக சேவகி வாசுகி, ராஜேஷ், அருண், பீட்டர், ராம்குமார், சிவகாமி, அமுதா மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட அக்கரைவட்டம் கிராமத்தில் அந்தோணியார் கோவில் தெருவில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதேபோல் அக்கரைவட்டம் மாதா கோவிலிலும் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இரு கிராமங்களிலும் இளைஞர்களின் கோலாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில பட்டியல் அணி பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி தலைவர் மணிமாறன், மாவட்ட துணைத் தலைவர் குமரவேல், மாவட்ட செயலாளர் திருமதி சாந்தி என்ற மாரியம்மா, ஊர் பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட தருமபுரி பகுதியில் புத்தாண்டை முன்னிட்டு 2026ஆம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டி வழங்கும் நிகழ்ச்சி தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்களுக்கு 2026ஆம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் கோதண்டராமன் முன்னிலை வகித்தார். மேலும் Puducherry திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி கலந்து கொண்டார். அவருடன் கட்சி நிர்வாகிகளான சுப்பிரமணி, தேவநாதன், செல்லதுரை, ஜெகதீசன், பாஸ்கர், பாலு, பூபாலன், மாஸ்டர் ராதாகிருஷ்ணன், முத்து, ஆர். பாலு, கங்காதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.